ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் பால் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கரில் எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பை அலசி எடுத்துக்கலாம். அஞ்சு பூண்டு, காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி, மஞ்சத்தூள் தேவையான அளவு, கல் உப்பு இதுக்கு தேவையான அளவு, நாலஞ்சு பீஸ் புளி. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காய் துண்டுகளும் போட்டுக்கலாம். வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ விசில் மூணு விசில் வரட்டும். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய் துண்டு போட்டுக்கலாம். பட்டை, சோம்பு, கசகசா, பொட்டுக்கடலை இதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு லைட்டாக இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.